Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் 5. ஞானாம்பிகை சிவலிங்கத்திடம் விஸ்வேஷ்ராஜை ஜாடை காட்ட சிவலிங்கமும் பேசத் தொடங்கினார். அதற்குள் பிள்ளைகள் தங்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டுகளை நீட்ட கொஞ்சம் பொறுத்து பேசிக்கொள்ளலாம் என்று அமைதியாகி விட்டார். ஏய் சூப்பர் தங்கம், போன தடவை 6th rank, இந்த தடவை 5th? Report கார்டில் பேரண்ட் ஆர் கார்டியன் என்று இருக்க அதில் பேரண்டை அடித்துவிட்டு கார்டியனை டிக் செய்து கையெழுத்திட்டு கொண்டே பிரகதியின் 14 வயது மகள் பவந்திகாவிடம் கேட்டான் பிரபு. எஸ் மாமா, அதுக்கு என்ன கிஃப்ட் எனக்கு தரப்போறீங்க? செல்லக்குட்டி என்ன கேட்டாலும் வாங்கி தர வேண்டியதுதான். அவள் தன் தாடையில் விரல் வைத்து யோசிக்கத் தொடங்க, ஏய் போய் ஓரமா நின்று யோசிடி, எனக்கு டைம் ஆகுது, நகரு என்றவாறே அவளை தள்ளிவிட்டான் 16 வயது அஸ்வந்த்ராஜ். நீ நிக்கிறதுக்கு நான் நகரணும்னா பக்கத்து ரூம்ல தாண்டா போய் நிக்கணும், போடா குண்டா. அம்மா. ஏய் எதுக்குடா எப்ப பார்த்தாலும் உன் அம்மாவை ஏலம் விட்டுட்டு இருக்க, குடுடா சைன் பண்ணி தரேன். போங்க மாமா, எல்லாம் உங்களால தான். நீங்க இப்படி கூப்பிடுறதுனால தான் இவ அண்ணன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம இப்படி கூப்பிடுறா, சிறு சிறுதான் அஸ்வந்த். சரி சரி, இனிமேல் மரியாதையாவே கூப்பிடுறேன். அண்டா குண்டா. சாரி சாரி, டங்கு ஸ்லிப் ஆகிடுச்சு. அண்ணா குண்டா, ஓகேவா என்று கேட்டு கலகலவென சிரித்தாள் பவந்திகா. பிரபுவிற்கும் சிரிப்பு வந்தது. அடி வாங்க போறடி நீ, டேய் நீயும் அவளை கண்டிக்காம சிரிச்சுக்கிட்டு இருக்க, அதட்டினார் ஞானாம்பிகை. விடுங்கம்மா, சின்ன பசங்க விளையாட்டுல எல்லாம் தலையிட்டுக்கிட்டு. நீ வாடா, காட்டு காட்டு, சைன் பண்றேன். என்னடா போன தடவையை விட இந்த தடவை டோட்டல் 30 மார்க் குறைஞ்சிருக்கு. அட போங்க மாமா, எப்படியும் படிச்சு முடிச்சுட்டு உங்க கூட வந்து விவசாயமும் பிசினஸும் தானே பார்க்க போறேன், அதுக்கு எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சுக்கிட்டு? ஐயோ என் தங்கம், அவனை செல்லம் கொஞ்சினார் ஞானாம்பிகை. அம்மா சும்மா இருங்க. டேய் அடி வாங்க போறடா நீ. மாமா நிஜமாதான் மாமா, கோகுல் மாமாவும் கமல் மாமாவும் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தான் போக போறாங்களாமே, ஸோ உங்க கூட நான் தானே பார்த்துக்கணும். ரொம்ப விவரமா தாண்டா பேசுற. ஆமா இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? உன் அம்மாக்காரி தானே இருக்கு அவளுக்கு, அவளை கண்டிச்சா நீ சரிப்பட்டு வருவ. அவனோ பிரபுவிடம் பழிப்பு காட்டினான். சித்தப்பா, ஜிதேஷ் நீட்டினான். அவன் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தான். சூப்பர்டா என்று அவன் தலை கலைத்து கோதி உச்சி முகர்ந்தான். அவன் சந்தோஷமாக புன்னகைத்தான். அடுத்து நீங்க என் செல்லக்குட்டி, நீங்க என்ன மார்க் எடுத்திருக்கீங்க? கேட்டுக்கொண்டே விஸ்வேஷன் ரிப்போர்ட் கார்டை வாங்கி பார்த்தான். ஓரளவிற்கு நல்ல மதிப்பெண்களையே எடுத்திருந்தான். அவனுக்கு முத்தம் வைத்து சூப்பர் என்றான்.
போங்க மாமா, என்னை விட அவன் கம்மியாக தான் எடுத்திருக்கான், அவனுக்கு மட்டும் சூப்பரா? நீங்க எப்பவும் விஷுவுக்கு மட்டும் பார்ஷியாலிட்டி தான் பாப்பீங்க என்றான் அஸ்வந்த் கோபமாக. டேய், நீ 10த்துடா, அவன் 6th, அவன் கூட போய் போட்டி போடுற? அதெல்லாம் முடியாது, அவனையும் திட்டுங்க. அப்பா என்னை திட்டுவீங்களா? பாவமாக முகத்தை வைத்து கேட்டான் விஸ்வேஷ். ஐயோயோயோயோ, உலக மகா நடிப்புடா சாமி. சின்ன மாமாவுக்கு கமல்னு பேர் வச்சதுக்கு பதில் இவனுக்கு தான் வச்சிருக்கணும். விஸ்வேஷ் உதட்டை சுழித்து பழிப்பு காட்ட அவன் தலையில் செல்லமாக கொட்டிவிட்டு ஓடிவிட்டான் அஸ்வந்த். அப்பா பாருங்கப்பா என்று உதட்டை பிதுக்கினான் விஸ்வேஷ். சரி தங்கம், அவனுக்கு வேற வேலை இல்லை, நாம அத்தை கிட்ட சொல்லி அவனை அடிக்க சொல்லிடலாம். அவனை சமாதானம் செய்து கொண்டே கார்டில் கையெழுத்திடச் சென்றவன் திகைத்தான். அதில் ஏற்கனவே கார்டியனை அடித்துவிட்டு பேரண்டை டிக் செய்து வைத்திருந்தான் விஸ்வேஷ். அதே திகைப்போடு அவன் முகத்தை பார்க்க அவன் கெஞ்சலாக பார்த்தான். அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தோடு தலையை குனிந்து கொண்டான் பிரபு. சில நிமிடங்கள் கழிந்தும் பிரபு கையெழுத்திடாமல் போகவே தன் பாக்கெட்டிலிருந்து ஒயிட்னரை எடுத்து பிரபுவின் முகம் பார்க்காமல் நீட்டினான் விஸ்வேஷ். கனக்கும் இதயத்தோடு கார்டியன் என்று மாற்றி கையெழுத்திட்டான் பிரபு. விஸ்வேஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக அதனை வாங்கிக் கொண்டு அவன் முகத்தையும் பார்க்காமல் சென்று விட்டான். கண்களில் தேங்கிய வலியோடு அவனை பார்த்து கொண்டிருந்தான் பிரபு. விடுங்க சித்தப்பா, இன்னும் கொஞ்சம் பெரிய பையனானா புரிஞ்சுக்குவான். பிரபுவை சமாதானப்படுத்தி விட்டு சென்றான் விஸ்வேஷை விட 2 வயதே பெரியவனான ஜிதேஷ். மனதில் பாரத்தோடு இருவரையும் பார்த்து கொண்டிருந்தான் பிரபு. இப்போது பேசுமாறு ஞானாம்பிகை சிவலிங்கத்திடம் ஜாடை காட்ட அவர் மெல்ல தொடங்கினார். மாப்ள, இந்த பசங்களுக்காகவாச்சும் நீ கல்யாணம் பண்ணிதான் ஆகணும்பா. நல்லா யோசிச்சு பாரு, அவங்கள உன் பசங்களா தத்தெடுக்கணும்னா உனக்கு கல்யாணமாகி இருக்கணும் இல்ல? மாமா, வர்ற பொண்ணு இவங்க 2 பேரையும் ஏத்துக்கணும் இல்ல, அதனால தான் பயப்படுறேன். அப்போ இதுக்கு சம்மதம் சொல்ற பொண்ணா இருந்தா உனக்கு ஓகே இல்ல? அப்படி இல்ல மாமா. அட என்னப்பா, அப்படித்தான் ஒத்துக்கோ. அண்ணா, ராமநாதபுரத்துல இருந்து போன மாசம் ஒரு ஜாதகம் வந்துச்சு. நம்ம குடும்பத்தை பத்தி பொண்ணோட அப்பா கிட்ட எல்லாமே பேசிட்டேன். அவரும் சம்மதம் சொல்லிட்டாரு. இவன் தான் வாயே திறக்க மாட்டேன்றான். அப்புறம் என்ன மாப்ள, நீ அவங்க டீட்டெயில்ஸ் கொடுமா, வேணும்னா நானும் ஒரு தடவை விசாரிச்சுக்கிறேன். சரி அண்ணா. பிரபு அமைதியாக இருந்தான். மாப்ள, இன்னும் என்னப்பா? ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டான். சரி மாமா, எல்லாம் இவங்க 2 பேருக்காக மட்டும்தான். நான் அன்னிக்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், அவங்க பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிறேன்னு. இப்போ விஷு வருத்தப்படுறான். இது அன்னிக்கு தெரிஞ்சா அவங்க வாழ்க்கை பாதிக்கும். அண்ணன் இறக்கும் போது அவங்களுக்கு வெறும் 26 வயசு. அதுக்குள்ள அவங்க வாழ்க்கை ஏன் முடியணும்னு நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு பிடிவாதமா இருந்தவங்களை கட்டாயப்படுத்தி சமாதானம் செஞ்சு வேற கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் பசங்களை பத்திரமா பாத்துக்கிறேன்னு அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்ற நம்பிக்கையில அவங்க நிம்மதியா இருக்காங்க. என் அக்கா தான் என் பேச்சை கேட்காம பிடிவாதமா இப்படியே இருந்துட்டா. என் பேச்சை மதிச்சவங்களுக்கு நான் உண்மையா இருக்கணும் இல்ல? அந்த காரணத்துக்காக மட்டும்தான் கல்யாணம் பண்ணலாம்னு தோணுது. பேச்சு வர ஆரம்பிச்ச நாள்ல இருந்து விஷு என்ன அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான்.
ஜித்துவுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுனால அவன் என்ன சித்தப்பானே கூப்பிடுறான். ஆனா அவனும் மனசுக்குள்ள என்னை அப்பா ஸ்தானத்துல தான் வச்சிருக்கான். நான் இல்லாம ரெண்டு பேராலையும் இருக்க முடியாது. இதை எல்லாத்தையும் பொண்ணுக்கிட்ட தெளிவா சொல்லிடுங்க. நாளைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இல்லப்பா, நான் எல்லாமே தெளிவா பேசிட்டேன். அந்த பொண்ணுக்கு ஏதோ ஜாதகத்துல தோஷமாம். அதனால தான் 30 வயசு வரைக்கும் கல்யாணம் தள்ளி போயிருக்கு. இப்போ உங்க ரெண்டு பேர் ஜாதகமும் அவ்வளோ பொருந்தி இருக்கு. அதனால தான் அவங்க அப்பா ரொம்ப முனைப்பா இருக்காரு. நீ சம்மதம்னு சொல்லிட்டல்ல, பொண்ணோட போட்டோவை அனுப்ப சொல்றேன். அதெல்லாம் வேண்டாமா, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா சரிதான். எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனா என் போட்டோவை அங்க அனுப்பிடுங்க. அந்த பொண்ணுக்கும் எதிர்பார்ப்பு இருக்காதுன்னு சொல்ல முடியாது இல்ல. சரிப்பா, எல்லாம் ஓகேன்னா நேராக போய் நிச்சயம் பண்ணிட்டு கல்யாண தேதி குறிச்சிட்டு வந்துடலாம். வேற எந்த ஃபார்மாலிட்டிஸும் வேணாம். கல்யாணம் முடிஞ்ச உடனே மேடையில் வச்சே ஜித்துவையும் விஷுவையும் தத்தெடுக்க கையெழுத்து போடணும். அதையும் தெளிவாக சொல்லி பேசி முடிங்க. சரிப்பா சரிப்பா என்றார் ஞானாம்பிகை அவசரமாக. இவ்வளவு தூரம் அவன் இறங்கி வந்ததே பெரிய விஷயம் என்று அவருக்கு தோன்றியது. ராமநாதபுரம். என்னப்பா இதெல்லாம்? கல்யாணத்தன்னைக்கே தத்தெடுக்கணுமா? இதெல்லாம் தேவையா? நம்ம பாப்பாவுக்கு என்ன குறைச்சல்? கல்யாணம் ஆகும்போதே 11 வயசு 12 வயசுன்னு ரெண்டு பசங்களுக்கு அம்மாவா ஆகணுமா? கொஞ்சம் யோசி சுந்தரம். பெண்ணின் அப்பாவிடம் பெண்ணின் தாத்தா பரசுராம் குறைப்பட்டு கொண்டிருந்தார். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.